அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். ஹதீஸ்களை மனனம் செய்வதினால் கிடைக்கும் நன்மை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், என் உம்மத்துகளில் யாரேனும் ஒருவர் நாற்பது ஹதீஸ்களை மனனம் செய்து வைத்தால் அல்லாஹ் அவரை கியாமத் நாளில் அறிவாளியாக எழுப்புவான். அப்பொழுது நான் அவருக்காக வேண்டி ஷஃபாத் செய்கிறவனாகவும் சாட்சியாளனாகவும் இருப்பேன். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு மனிதர் வந்து நாற்பது ஹதீஸ்களை மனப்பாடம் செஞ்சு வைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு மனிதரை அல்லாஹ் மறுமையில் அறிவாளியாக எழுப்புகிறான். அதாவது இந்த உலகத்தில் நாம் வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அல்லது ஒரு சிறந்த அறிவாளியாகவோ இல்லை ஒரு நல்ல டேலண்ட் உள்ளவங்களாகவோ இருந்தாலுமே கூட மறுமையில் அதே நிலைமையில் எழுப்பப்படுறது இல்லை. ஒரு சராசரி மனிதனாகத்தான் எழுப்பப்படுறாங்க. ஆனால் எந்த ஒரு மனிதருடைய உள்ளத்தில் இந்த நாற்பது ஹதீஸ் மனனமாக இருக்குதோ அந்த மனிதரை அல்லாஹ் வந்து அறிவாளியாக எழுப்புறான். அறிவாளியாக எழுப்பும்போது அந்த அறிவாளிக்கிட்ட வந்து எந்த கேள்வி கேட்டாலும் சட்டுன்னு பதில் சொல்லிடுவாங்க. அதனால் வந்து அது வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருக்குது. அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு சிஃபாரிசு செய்கிறாங்க. அவங்களுடைய சிஃபாரிசு கிடைக்குது அப்படின்னா அது வந்து நமக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பாக்கியம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த உலகத்தில் நாம் பிறந்ததுலேருந்து வளரும் வரைக்கும் ஒரு அம்மாவுடைய சப்போர்ட்டில் தான் நம்ம இருப்போம். அதே மாதிரி வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு தொழில் ஸ்தாபனம் அந்த மாதிரி ஏதாவது நமக்கு ஒரு தொடங்க வேண்டியிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து யாருடைய சப்போர்ட்டு? நம்ம தந்தையுடைய சப்போர்ட்டில் தான் இருப்போம். அடுத்தபடியாக நாம் கல்வி கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆசிரியருடைய சப்போர்ட் வேணும். இந்த மாதிரி நமக்கு யாரோ ஒருவருடைய சப்போர்ட்டில் தான் இருந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் எப்போவுமே நிரந்தரமாக வாழக்கூடிய உலகத்தில் நமக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நஷ்டம் நமக்கு. இங்கே சொற்பமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையிலே நம்ம வந்து இவ்வளவு நமக்கான சப்போர்ட்டை தேடிக்கும் போது மறுமையில் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கையில் சப்போர்ட்டுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இந்த நாற்பது ஹதீஸை யார் மனனம் செஞ்சு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து சிஃபாரிசு செய்கிறாங்க, நமக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இது நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாற்பது ஹதீஸ்களை மனப்பாடம் செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஹதீஸில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி அமல் செய்கிறதுக்கும் அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக.